ஏ மச்சான் மச்சான், எங்க ஏக்குற?
தோ புள்ள,
எங்க இருக்கிற?
கடல்ல மீன் வேலை போட்டுக்கிற புள்ள.
கடல்ல மீன் வலை போடுங்கிறியா?
ஆமா புள்ள, கோயம்புக்கு மீன் இல்ல.
சீக்கிரம் வாயா, டைம் ஆகி போச்சு.
தோ தோ வந்துட்டான் புள்ள.
சோறு சோறு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? சீக்கிரம் வா, கோயம்பு வைக்கணும்.
ஏ நிறைய மீன் கடிச்சுக்குது புள்ள.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ஏ நிறைய மீன் கடிச்சுக்குது புள்ள. இதோ பார்.
நிறைய இருக்குதா?
ஆமா புள்ள.
நான் குழம்பு வச்சிடறேன்.
வச்சிடுறியா?
ஆ ஆ,
சரி இருக்கட்டும். நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
நான் எங்க வந்துக்கிறேன் தெரியாதா?
தெரியாதா? நல்லா துண்ண தெரியுமா?
சாப்பிட தெரியுமே.
அதை மட்டும் உங்க அப்பா அம்மா நல்லா சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
சரி இருக்கட்டும்.
ஆ, இன்னைக்கு சென்னையில பெசன்ட் நகர், பிரசன்ட் நகர்னு கேள்விப்பட்டேன்.
இன்னைக்கு சென்னையில் பெசன்ட் நகர் இந்த கடற்கரையில்
பிரசன்ட் நகரா?
புள்ள சொல்றது கேள் புள்ள.
ஆ, பெசன்ட் நகர்.
பெசன்ட் நகர். ஆமாம், இந்த கடற்கரையில்.
ஆ, இந்த கடற்கரையில சென்னை சங்கமம், நம்ம ஊர் திருவிழா.
ஆமாம், சென்னை சங்கமம், நம்ம ஊர் திருவிழா. ஆமாம், இந்த திருவிழாவுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து டோல்கட்டை இருளர் கலைக்குழு வந்திருக்காங்க.
ஆ, செங்கல்பட்டு மாவட்டம் கலைக்குழு வந்திருக்காங்க.
வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ,
அவங்க அவங்களுடைய பாரம்பரிய பாடல் பாடி நடனம் ஆடி மகிழ போகிறாங்க.
பாடி ஆடி மகிழ போறாங்க.
ஆமாம், சரி.
ஆ
ஒரு ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்க ஆரம்பிக்க முறதுக்கு முன்னாடி அவங்களுடைய குலதெய்வத்தான கன்னியம்மாவை ஆமாம் வணங்குவாங்க புள்ள.
ஆ, குல தெய்வம் கன்னியம்மாவை. ஆ, ஆமா ஆமா ஆமா. அம்மா தாயே கன்னியம்மா சீக்கிரம் வந்துருமா.
சரியா? ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க துவங்கிட்டு துவக்க பாடலாக கொடுப்பாங்க.
ஆ, கொடுப்பாங்க.
ஆமாம், எனக்கும் வேண்டிக்க புள்ள.
நானும் கண்டிப்பா வேண்டிக்கிறேன்.
ஆ சரி, ஓடியா பார்க்கலாம் பார்க்கலாம்.
மஞ்சா போட்டு குங்கும போட்டு மாறி உண்டை கையாத்தா போட்டு,
மஞ்சா போட்டு குங்கும போட்டு மாறி உனக்கு ஏத்த போட்டு,
மஞ்சா போட்டு குங்கும போட்டு மாறி உனக்கு யாத்தா போட்டு,
மஞ்சா போட்டு குங்கும போட்டு மாறி உனக்கு ஏத்த போட்டு,
எந்த ஊராமா உனக்கு எத்தனை பேராமா,
நீ எந்த ஊரம்மா உனக்கு எத்தனை பேரம்மா,
நீ எந்த ஊராமா உனக்கு எத்தனை பேராமா,
நீ எந்த ஊரம்மா உனக்கு எத்தனை பேரம்மா,
ஆத்தாங்கார தண்ணியிலா நீராட வந்தவளா,
அலங்கார தண்ணியிலே நீராட வந்தவளா,
ஆத்தாங்கார தண்ணியிலா நீராட வந்தவளா,
அலங்கார தண்ணியிலே நீராட வந்தவளா,
அந்தில பிறந்தவளா ஏழு சந்தில வளர்ந்தவளா, வண்டியில வளர்ந்தவளா, நீ எந்த ஊராமா, உனக்கு எத்தனை பேராமா, எத்தனை பேராமா? நம்ம மலையா நூறலா அவ அங்காளம்மாளா, அங்காளம்மாளா. மஞ்சா சேல குங்கும சேல மாறி உனக்கு எத்த சேலம் போட. மஞ்சா சேல குங்கும சேல மாறி உனக்கு எத்த சேலம் சேலா. நீ எந்த சேலையிலா நீ ஆடி வந்தவளா, ஆடி வந்தவளா, நீ எந்த சேலையிலா நீ ஆடி வந்தவளா, ஆடி வந்தவளா. வர உச்சியில பிறந்தவளா, அவ ஒங்காரம் கொண்டவளா, ஒங்காரம் கொண்டவளா. மஞ்ச போட்ட குங்கும போட்ட மாறி உனக்கு ஏத்த போட்ட, மாறி உனக்கு ஏத்த போட்ட. ஆ தந்தா நானா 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 தானா நானா நானா.
ஏ புள்ள, பாத்தியா எவ்வளோ அழகா அவங்க குலதெய்வத்தை வணங்கி வணங்கினாங்க.
என்ன மச்சான் பார்த்தனே, எவ்வளோ அழகா அவங்க குலதெய்வத்தை வணங்கி மகிழ்ந்தாங்க.
ஆமாம், மகிழ்ந்தாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் முதல்ல சுழி போடுறது என்ன சுழி?
நிகழ்ச்சிக்கா சுழி போகிறத நம்ம கன்னிமா தான் போட்டுட்டு தான்.
ஆமாம், அவங்களுக்கு போட்டுட்டு தான் எந்த கலை நிகழ்ச்சியும் தொடங்குவாங்க.
ஆமாம்.
சரி இருக்கட்டும்.
ஆ
நீ ரொம்ப நாளாக தேனு கேட்டிருந்த புள்ள.
தேன். ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான், கண்டிப்பாக தேன் கேட்டேன். எனக்கு இம்மா தூண்டு தேன் கூட, இம்மா தூண்டு தேன் பிடிச்சி கூட எனக்கு எனக்கு அழிச்சு கொடு மச்சான், அது போதான்.
ஆ எம்மா துண்டுமா போதுமா? அது கொஞ்சமாக தாம்மா சாப்பிடணும் தேனை, அவ்வளோ பெருசாக சாப்பிடக்கூடாதம்மா.
அவ்வளோ பெருசாக சாப்பிடக்கூடாதா? நீ பரவாயில்ல, எடுத்துக்கோ, நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கிறேன்.
ஆமாம் சரி சரி வச்சுக்கிறியா?
ஆ ஆ மாமா அழிச்சு தரியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இன்னைக்கு மாமா அழிச்சு கொடுக்குறான். ஆமாம் அழிச்சு தரேன்.
அழிச்சு தர, கண்டிப்பாக அழிச்சு தராரா இவரு.
ஆமாம் அழிச்சு தரேன்.
அழிச்சு தர தர.
சரியா? ஓடியா. கொம்பு கொம்பு தேனு ஒரு சின்ன தேனு அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே. கொம்பு கொம்பு தேனு ஒரு சின்ன தேனு அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே.
அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே,
சொல்லாமா தென்னை ஓட்டக்கூடாதா?
கூடாதா நட ஒய்யார ஓய் மாமா, தேனை ஓட்டலாமா தேனை ஓட்ட கூடாதா நட ஒய்யார ஓய் மாமா.
பங்கு பங்கு தேனு ஒரு பலவ தேனு அட ஒய்யாரி ஓய் பெண்ணே.
தேனை ஓட்ட போலானோ அலை மிரட்டுதடி அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே.
ஒய்யாரி ஓய் பெண்ணே.
தேனை ஓட்டிக்கு நண்டி நெய்யை எடுத்துக்க நண்டி அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே.
ஓய் பெண்ணே நெய்யெடுக்கலாமா?
கொம்பு கொம்பு தேனு ஒரு சின்ன தேனு அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே.
கொம்பு கொம்பு தேனே ஒரு சின்ன தேனே அட ஒய்யாரி ஓய் பெண்ணே.
ஒரு கொம்பு தேனு ஒரு சின்ன தேனு அடி ஒய்யாரி ஓய் பெண்ணே.
கொம்பு கொம்பு தேனே ஒரு சின்ன தேனே அடி ஒய்யாரி ஓய் மாமா.
ஏ ஜில் ஜில் கூப்பிட்ற காது கேட்கல. ஜில் ஜில் வா ஜில் ஜில்.
வந்துட்டேன் மச்சான்.
என்ன புள்ள சுறுசுறுப்பு இல்லை புள்ள உனக்கு.
சுறுசுறுப்பு தான் இல்லை.
சரி இருக்கட்டும், தேன் அழிச்சு குத்துட்டேன்.
ஆ அழிச்சு கொடுத்துட்டேன்.
ஆமா நீ சாப்பிட்ரு.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? சரி அது இருக்கட்டும்.
தேனு தித்திக்கும் தானே?
ஆ இதுல என்ன சந்தேகம் இருக்குது?
தேனு தித்திக்கும் தானே?
இதுல என்ன சந்தேகம் உனக்கு?
இந்த மச்சான் அழிச்சுன்னு வந்த தேனு கசப்பாகுது.
கசப்பாக்குது.
ஆமாம்,
ஏன் புள்ள அது பதப்படுத்தலை புள்ள.
பதப்படுத்தலை.
ஆமாம் தேன் அழிச்ச உடனே என்ன பண்ணோம்? கர கம்பியை காய்ச்சி அதில் சொறி வைக்கணும்.
என்ன பண்ணா? கம்பியை காய்ச்சி
ஆமாம் நீ அதுங்காட்டி அதை தின்னுட்டுன்னா என்ன பண்ண முடியும்?
அது சொருவாதே குத்துட்டுருக்குற.
அதுதான் பிரச்சனைங்க. சரி இருக்கட்டும் பரவாயில்ல.
ஆ பரவாயில்லையா?
இப்போ இந்த இடத்துல பொன்னை பூவு ரவுண்டு கட்ட போகிறாங்க.
இப்போ இந்த இடத்துல கொன்ன பூ ரவுண்டு கட்ட போகிறாங்க.
ஆமாம் அது எப்படி கட்டுறாங்க என்றதை பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாமே, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓடியா ஓடியா.
கொன்ன பூவு ரவுண்டு கட்டி நில்லம்மா, கொன்ன பூவு ரவுண்டு கட்டி நில்லம்மா, அடி போடி தலுக்கு காரி வாயண்டி, அடி போடி மினுக்கு காரி வாயண்டி.
சூரக்கொம்பே வளைச்சி கட்டி நில்லையா, சூரக்கொம்பே வளைச்சி கட்டி நில்லையா, ஆட போயா பம்புக்காரா போயண்டா, ஆட போட கோவக்காரா போயண்டா.
பின்ன பூவு ரவுண்டு கட்டி நில்லம்மா, பின்ன பூவு ரவுண்டு கட்டி நில்லம்மா, அடி போடி தலுக்கு காரி வாயண்டி, அடி போடி மினுக்கு காரி வாயண்டி.
வேப்ப கொம்பே வளைச்சி கட்டி நில்லையா, வேப்ப கொம்பே வளைச்சி கட்டி நில்லையா, ஆட போட கோபக்காரா போயண்டா, ஆட போட பம்புக்காரா போயண்டா.
மல்லிப்பூவு ரவுண்டு கட்டி நில்லம்மா, மல்லிப்பூவு ரவுண்டு கட்டி நில்லம்மா, அடி போடி ஆசை பெண்ணே நீ தாண்டி, அடி போடி அழகு பெண்ணே நீ தாண்டி.
வீர கொம்பே வளைச்சி கட்டி நில்லையா, வீர கொம்பே வளைச்சி கட்டி நில்லையா, ஆட போயா வம்புக்காரா போயண்டா, ஆட போடா வீரக்காரா போயண்டா.
அடி போடி ஆசை நீ தாண்டி, ஆடி போடி ஆசை பெண்ணே நீ தாண்டி.
எங்காட போடா ஆசை மச்சான் நீ தாண்டா, அங்காட போடா அழகு மச்சான் நீ தாண்டா, அங்காட போடா ஆசை மச்சான் நீ தாண்டா, அங்காட போடா அழகு மச்சான் நீ தாண்டா.
ஏ மச்சான் மச்சான் மச்சான்,
ஏ ஏ புள்ள, நான் மெய் மறந்து போட்டேன் புள்ள.
மெய் மறந்துட்டியா?
ஆமாம் புள்ள.
எனக்கு அவங்க ஆட ஆடா என் கால் தானாவே ஆட ஆரம்பிச்சிடுது.
ஆ புள்ள சொல்லி வச்சுக்கிற, அவங்க கூட ஆடாத, ஆடனே அவ்வளோதான், சும்மா இருக்க மாட்டேன் நான்.
ஆ ஆ சும்மா இருக்க மாட்டியா?
ஆமாம் சரி சரி, நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்.
ஆ பர்மிஷன் எங்க தெரியா?
எங்கே தெரியுமா? மார்ச் மாதம் மூணாம் தேதி மாமல்லபுரத்தில்,
மாசி மாசம் மூணாம் தேதி மாமல்லபுரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு
மாமல்லபுரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு அன்னைக்கு கொடுக்குற நிகழ்ச்சி நடத்தும் போது என்ன நிகழ்ச்சி தெரியுமா?
அன்னைக்கு கொடுக்குறியா? என்ன நிகழ்ச்சி?
மாசி மக பெருவிழா.
மாசி மக பெருவிழா. ஆமா ஆமா ஆமா, நம்ம திருவிழா வச்சாது.
ஆ ஆமாம், அங்கே வந்து உனக்கு ஆடுறதுக்கு அனுமதி தரேன்.
ஆ அனுமதி தரியா?
ஆமாம்.
மச்சான் எனக்கு ஒரே ஒரு விஷயம், எனக்கு சென்னையில் ஆறு பாரை காட்டணும் எனக்கு.
ஆ ஆ ஆ என்னடா இது ஆறு பாரா?
ஆமா ஆறு பாரை காட்டணும்.
அது எங்கே இருக்குது ஆறு பாரு?
இங்கே தான் சென்னையில் தான் இருக்குதாமே, ஆறு பார் இருக்குதாமே.
ஓடா பாவிங்களா, ஆறு பார் இல்லைம்மா, அது துறைமுகமா?
ஆ துறைமுகமா?
ஆ ஆ புள்ள, இந்த கப்பல் சரக்கெல்லாம் எடுத்து போகிறாங்களே.
கப் ஓ சரக்கு எடுத்து வராங்களே.
ஆடா கோவிந்தா கோவிந்தா. சரி சரி, அது ஆறு பார் இல்லை, துறைமுகம், ஆர்பார்.
ஆ துறைமுகம். கப்பல்லாம் போகுமா அதுவா?
ஆ இறக்குமதி ஏற்றுமதி செய்கிறது, கப்பல் பயணம் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கிற இடம் தான் என்ன சொல்கிறாங்க?
இறக்குமதி ஏற்றுமதியா? ஆ ஆறு பாரு.
சொல்கிறத கேளு புள்ள, அவசரப்படாத. ஆறு பார் இல்லை, எந்த பாரம் கிடையாது.
ஆ
அது அஞ்சு, அது வந்து துறைமுகம்.
ஆ துறைமுகம்.
ஆமாம், புரிஞ்சுக்கணும்.
அதை எனக்கு சொன்னா தானே விளங்கும்.
ஆமாம், இப்போ தெரிஞ்சுக்க.
இப்போ தெரிஞ்சுக்குவா?
ஆ சரியா, நம்ம இங்கே இந்த மேடையில் நம்ம நாகராஜ் அண்ணன் அழகாக ஒரு பாட்டு பாட வர்றார்.
ஆ நம்ம இங்க இந்த மேடையில் நாகராஜ் அண்ணன் பாட்டு பாட போறாரா?
ஆ பார்க்கலாமா?
நான் டான்ஸ் ஆட போறேன்.
சரி ஓகே, உன் விருப்பம்.
ஆடவா?
ஆ ஓடியா ஓடியா,
ஐயோ இங்கே ஆட சொல்லிட்டு எங்க ஊர்ல வந்து திட்டுவேன்.
திட்டமாட்டேன் திட்டமாட்டேம்மா.
கழுப்பற இல்லாம கிளம்பாதே சாமி,
கருப்புறம் இல்லாம கிளம்பாது சாமி,
கலப்பற இல்லாம கிளம்பாதே சாமி.
கருப்புறம் இல்லாம கிளம்பாது சாமி.
ஒரு நாளா திருநாளா ஓராத சுகந்தானா,
ஒரு நாளும் திருநாளும் ஊராரு சுகந்தானா,
ஒரு நாளா திருநாளா ஓராத சுகந்தானா.
ஒரு நாளும் திருநாளும் ஊராரு சுகந்தானா.
தீராத வினைகளெல்லாம் தீராம் குணங்கள் எல்லாம் மாறா.
தீராத வினைகள் எல்லாம் தீரும், மாறாத மனங்கள் எல்லாம் மாறும்.
தீராத குணங்கள் எல்லாம் தீரும், மாறாத குணங்கள் எல்லாம் மாறா.
தீராத மனங்கள் எல்லாம் தீரும், மாறாத மனங்கள் எல்லாம் மாறும்.
முழங்கால தண்ணில நம்ம விளையாட கரையில
முழங்கால தண்ணிலே இந்தா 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 இந்தா.
நம்ம விளையாட
முழங்காலே தண்ணிலே நம்ம விளையாடும் கரையில.
அலையே சிலையே மாமாய முன்னால.
அலையே என் சிலையே நீ வாமாய முன்னால.
அலையே சிலையே மாமா முன்னால.
அலையே என் சிலையே நீ வாமாய முன்னால.
உதயவதி இல்லாம கிளம்பாத சாமி.
இல்லாம கிளம்பாது சாமி.
உதயவதி இல்லாம கிளம்பாத சாமி.
உதுவத்தி இல்லாம கிளம்பாது சாமி. ஊராரு சுமந்தானா.
எட்டி போ தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா.
தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா.
எட்டி போ தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா.
எட்டி பூ தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா.
அலையே யா சிலையே மாமா என் முன்னால.
அலையே என் சிலையே நீ வாமா என் முன்னால.
அலையே யா சிலையே நீ மாமா என் முன்னால.
அலையே என் சிலையே நீ வாமா என் முன்னால.
பொன்னா போ தோட்டமா நம்ம குத்தி பறிக்க வாட்டமா. பொன்னா போ தோட்டமா நம்ம குத்தி பறிக்க வாட்டமா.
பண்ண பூ தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா.
அலையே யா சிலையே வாமா என் முன்னால.
அலையே என் சிலையே நீ வாமா என் முன்னால.
தேங்காய் ஒண்ணு இல்லாம கிளம்பா சாமியா.
தேங்காய் ஒண்ணு இல்லாம கிளம்பாது சாமி.
தேங்காய் ஒண்ணு இல்லாம கிளம்பா சாமியா.
தேங்காய் ஒண்ணு இல்லாம கிளம்பாது சாமி.
ஒரு நாளா திருநாளா ஓரார
ஒரு நாளும் திருநாளும் ஊராரு சுகந்தானா.
கலப்பற இல்லாம கிளம்பாதே சாமியா.
கற்பூரம் இல்லாம கிளம்பாது சாமி.
கலப்பற கிளம்பாதே சாமி.
கருப்புறம் இல்லாம கிளம்பாது சாமி.
ஏ ஜில் ஜில், பாத்தியா?
என்ன மச்சான்? பார்த்தேன் பார்த்தேன்.
கற்பூரம் இல்லைன்னா சாமி கிளம்புமா?
ஆமா, கற்பூரம் சாமி மட்டும் இல்லை, இங்க இருக்கிறவங்க எல்லார் வீட்லயும் சாமி கும்பிடுனா கற்பூரம் ஏற்றி தான் கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
கற்பூரம் தானே ஏற்றுவீங்க எல்லாரும்?
ஆமாம் ஆமாம், ஏற்றுவாங்க ஏற்றுவாங்க, கண்டிப்பாக ஏற்றுவாங்க.
ஆ ஆ
சரி, அது இருக்கட்டும். அடுத்தது
அடுத்தது
நம்ம மேடையில் நம்ம மேடையில் நம் கண்ணம்மையில், ஆமாம், அந்த பாட்டுக்கு பாட்டு பாடி நடனமாடி மகிழ போகிறாங்க.
நம்ம மேடையில் நம்ம மேடையில் கண்ணமயில். ஆ பாட்டுக்கு பாட்டு பாடி நடனம் ஆடி மகிழ போகிறாங்க.
ஆமாம், சரி பார்க்கலாமா? அது எப்படி பண்ணுறாங்க, எப்படி நடனம் ஆடுறாங்க, அது கூட ஜோடி பாடலாம் புள்ள.
பார்க்கலாமே, எப்படி பண்ணுறாங்க, எப்படி ஆடுறாங்க, ஜோடி பாடுறோம்.
ஆமாம் புள்ள.
மச்சான் எனக்கு ஒரு விஷயம், இவ்வளோ அழகாக இந்த பாட்டை பாடி டான்ஸ்லாம் ஆடுறாங்களே, இது யாராக இருக்கும், எப்படி எழுதியிருப்பாங்க, எப்படி பாடியிருப்பாங்க?
ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆ சொல்கிறேன் கேட்டுக்க.
ஆ கேட்டுக்கிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் சே ராணின்றவங்க, ஆமாம், குழு தலைவி அதோ இருக்காங்க பார், அந்த அம்மா தான்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் சே ராணி அவங்களா? அவங்களா? ஆ ஆ ஆ அவங்க நம்ம முன்னோர்கள், எங்கள் தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி
அவங்க நம்ம முன்னோர்கள், பழங்குடியினர் எல்லாருமே அவங்களோட அவங்க எழுதி பாடின பாடல், அவங்க எழுதின பா பா பாடின பாடல்கள் எப் எப்படி தெரியுமா?
ஆ பாடன பாடல். ஆ படிப்பறிவு இல்லை.
அப்போல்லாம் படிப்பறிவு கிடையாது புள்ள, இல்லை.
ஆமாம்.
அவங்க காட்டுக்கு போகும்போது, மூலிகை பறிக்கும் போது, வேட்டையாடும் போது, மருந்து எடுக்கும்போது, ஒரு ஒருத்துக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கும் பாட்டு பாட்டு பாடுவாங்களாம் புள்ள.
ஆ மூலிகை பறிக்கும்போது, வேட்டையாடும் போது, மருந்து எடுக்கும்போது. சரி மாமா, அவங்க படிச்சிருக்காங்களா?
யார் அவங்களா?
ஆ ஆ
இல்லை புள்ள, அவங்க மாலை நேர பாடசாலையில் போயிட்டு அங்கே கற்றுக்கிட்டு எழுத்தறிவு கற்றுக்கிட்டு அதை மூலியமாக தன்னை வளர்த்துக்கிட்டு பாட்டுங்களை ஒன்று ஒன்றா எழுத ஆரம்பித்தாங்க.
ஆ ஆ அதான் மூலயமா ஆ பாட்டில் ஒன்று ஒன்றா எழுத ஆரம்பிச்சாங்களா?
எத்தனை பாட்டு தெரியுமா?
எத்தனை பாட்டு?
நூற்றி எண்பத்தி நாலு பாட்டு எழுதி
அடியாத்தி
குறுந்தகடை வெளியிட்டிருக்காங்க.
குறுந்தகடா.
ஆமாம், அதெல்லாம் அதில் எவ்வளோ பாட்டு கேட்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆ அருமையா இருக்கு.
ஜோடி பாடல், நான் சொன்னேன்ல, இந்த மருந்து எடுக்க போகும்போதெல்லாம் இருக்கும், சோக பாடல் இருக்கும், நிறைய விஷயம் இருக்கும் அதில்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ பாடி பதிவிட்டுருக்காங்க.
அதெல்லாம் அவ்வளோ அழகாக பாடி பதிவிட்டிருக்காங்க. ஆமாம், சரி, இந்த தருணத்தில் ஒரு நல்ல விஷயம் உனக்கு சொன்னேன், எனக்கு ரொம்ப த சந்தோஷமாக இருந்தது.
ஆ ஆ எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ ஆ கண்ணமயிலே ஆ டான்ஸ் ஆட போகிறாங்களா?
இதை தொடர்ந்து கண்ணமையில் உன்னை தாண்டி பெண்ணை பாட்டு ஆட போகிறாங்க, பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
இதை உடைய
கண்ணமயிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால. கண்ணமயிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணாலே.
கண்டனோடி கடை கண்ணால
அன்னமே பொன்னமே நீ இன்னும் வர காணுமே, அன்னமே பொன்னமே நீ இன்னும் வர காணுமே. கண்ண மயில உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால, கண்ண மயில உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால.
ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டனையா ஓர கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டனையா ஓர கண்ணாலே. கோபம் கோபம் பொல்லது மாமா என்னோட மனமோ தாங்காது. கோபம் கோபம் பொல்லது மாமா என்னோட மனமோ தாங்காது. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டனையா ஓர கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டனையா ஓர கண்ணாலே.
பொங்க மரமா குளிர்ந்த நிழலாம் அங்கத்தானே வர சொன்னேனே, பொங்க மரமா குளிர்ந்த நிழலாம் அங்கத்தானே வர சொன்னேனே. கோவம் கோவம் கொல்லாதே அம்மா என்னோட மனமோ தாங்காதே, கோவம் கோவம் கொல்லாதே அம்மா என்னோட மனமோ தாங்காதே. கண்ண மயிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால, கண்ண மயிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால.
ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே. கோபம் கோபம் பொல்லது மாமா என்னோட மனமோ தாங்காது. கோபம் கோபம் பொல்லது மாமா என்னோட மனமோ தாங்காது. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே.
பூவரிச கொண்டு வந்தேனே ஆசையோடு உனக்காக, பூவரிச கொண்டு வந்தேனே ஆசையோடு உனக்காக. வேணா வேணான்னு சொல்லாதே அம்மா என்னோட மனமோ தாங்காதே, வேணா வேணான்னு சொல்லாதே அம்மா என்னோட மனமோ தாங்காதே. கண்ண மயில உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால, கண்ண மயிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால.
தட்டு வரிசையும் லாகாது மாமா என்னோட மனமோ தாங்காது. தட்டு வரிசையும் லாகாது மாமா என்னோட மனமோ தாங்காது. கோபம் கோபம் பொல்லது மாமா என்னோட மனமோ தாங்காது. கோபம் கோபம் பொல்லது மாமா என்னோட மனமோ தாங்காது. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டன் ஐயா ஒரு கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தையா மாமா கண்டன் ஐயா ஒரு கண்ணாலே.
புடவ வரிச கொண்டு வந்தேனே ஆசையோடு உனக்காக, புடவ வரிசையும் கொண்டு வந்தேனே ஆசையோடு உனக்காக. வேணா வேணான்னு சொல்லாதே பொண்ணே என்னோட மனமோ தாங்காதே. வேணா வேணான்னு சொல்லாதே அம்மா என்னோட மனமோ தாங்காதே. கண்ணம்மையிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால. கண்ணம்மையிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால.
ஆசை மச்சான் உன்னத்தைய மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தைய மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே. கோபம் கோபம் பொல்லம்பு மாமா என்னோட மனமோ தாங்காது. கோபம் கோபம் இல்லையா மாமா உன்னோட சேர்ந்து வாரையா. ஆசை மச்சான் உன்னத்தைய மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே. ஆசை மச்சான் உன்னத்தைய மாமா கண்டன் ஐயா ஓர கண்ணாலே.
கண்ணமையில உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால. கண்ணமையில உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால. கோபம் கோபம் வேணாமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமா. கோபம் கோபம் வேணாமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமா. ஏய் கண்ணமையில உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால. கண்ணமையிலே உன்னை தாண்டி பெண்ணே கண்டேனோடி கடை கண்ணால.
ஏ ஜில்ஜில், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன மச்சான் சந்தோஷமா இருக்குதா?
ஆமாம், அவங்க பாடும்போது பிள்ளைங்க ஆடும்போது என் காலம் துடிக்குது புள்ள.
ஆ பாடும்போது பாடும்போது உன் கால் துடிக்குது இல்லை, என் காலு துடிச்சிடுச்சு, நானும் ஆடிட்டேன்.
ஆமாம், துடிச்சிச்சு. ஆமாம், நீ எதனா சொல்ல போகிற, வீட்டில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்ட போகிற என்ற ஒரு பயம்தான்.
ஆ ஆ அதெல்லாம் எதுவும் குழப்பம் வராத.
ஆ,
என்னை பத்திரமா இங்கேருந்து இட்டு போயிட்டு ஊருக்கு நாளைக்கு.
உடனே போய் நின்ற.
ஆமாம், இன்னைக்கு நைட்டே நைட்டு போய் விட்டுரு.
வேணாம் புள்ள, நீ வேற ஆறு பாரு கீறு பார்லாம் சொல்லிக்கிற, அந்த இடத்தெல்லாம் சுற்றி காமிச்சிட்டுன்னு நான் போகிறேன், சரியா?
ஆ சுற்றி காமிக்கிறியா?
ஆமாம் ஆமாம், இப்போ பிடிக்க மாட்டாங்க, காலைல பிடிப்பாங்க.
இப்போ நைட்லையா? அங்கே மீன்லாம் பிடிப்பாங்களா? காலைல பிடிப்பாங்களா?
சரி, அதெல்லாம் காட்டுறேன்.
ஆ என்ன விஷயம்?
சரி, இன்னொரு விஷயம், இறுதியாக நம்ம டீமு ஒரு குயில் கூவ போகுது, ரெண்டு மயில் ஆட போகுது.
ஆ நம்ம டீமு ஒரு குயில் ரெண்டு மைல் ஆட போகுது.
ஆமாம், ஒரு குயில் கூவி ரெண்டு மயில் ஆட போகுது.
ஆ ரெண்டு மைல் ஆட போகுதா?
ஆமாம், அது எப்படி கூவுது எப்படி ஆடுதுன்னு பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாமே.
ஓடியா புள்ள.
ஒரு குயிலு கூவுது, ரெண்டு மயிலு ஆடுது.
ஒரு குயில் கூவுது, ரெண்டு மயில் ஆடுது.
ஒரு குயிலு கூவுது, ரெண்டு மயிலுங்க ஆடுது.
ஒரு குயில் கூவுது, ரெண்டு மயில் ஆடுது.
யாரம்மா கன்னியம்மா என்னோட வந்திடம்மா.
யாரம்மா கன்னியம்மா என்னோட வந்திடம்மா.
மயிலம்மா குயிலம்மா என்னோட வந்திடம்மா.
மயிலம்மா என்னோட வந்திடமா.
நீ நடந்தால் நடையழகு, தாய சிரித்தால் சிரிப்பழகு.
நீ நடந்தா நடையழகு, தாய சிரித்தா சிரிப்பழகு.
நீ நடந்தால் நடையழகு, தாய சிரித்தால் சிரிப்பழகு.
நீ நடந்தா நடையழகு, தாய சிரித்தா சிரிப்பழகு.
ஓ நடையழகோ சிரிப்பழகோ என்னை வாட்டுதம்மா.
நடையழகோ சிரிப்பழகோ என்னை வாட்டுதம்மா.
ஓ நடையழகோ சிரிப்பழகோ என்னை வாட்டுதம்மா.
நடையழகோ சிரிப்பழகோ என்னை வாட்டுதம்மா.
நீ நடந்தால் தேரோட்டம், தாய சிரித்தால் பூந்தோட்டம்.
நீ நடந்தா தேரோட்டம், தாய சிரித்தால் பூந்தோட்டம்.
நீ நடந்தால் தேரோட்டம், தாய சிரித்தால் பூந்தோட்டம்.
நீ நடந்தா தேரோட்டம், தாய சிரித்தால் பூந்தோட்டம்.
பூந்தோட்டம் தேரோட்டம் என்னோட வந்திடுமா.
பூந்தோட்டம் தேரோட்டம் என்னோட வந்திடமா.
பூந்தோட்டம் தேரோட்டம் என்னோட வந்திடுமா.
பூந்தோட்டம் தேரோட்டம் என்னோட வந்திடமா.
மாமல்லபுரத்தினிலே ஒரு பௌர்ணமி இரவினிலே,
அந்த மாமல்லபுரத்தினிலே ஒரு பௌர்ணமி இரவினிலே,
அந்த மாமல்லபுரத்தினிலே ஒரு பௌர்ணமி இரவினிலே,
அந்த மாமல்லபுரத்தினிலே ஒரு பௌர்ணமி இரவினிலே,
நம்ம ஆடலமா பாடலமா கடற்கரை ஓரத்திலே,
நம்ம ஆடலமா பாடலமா கடற்கரை ஓரத்திலே,
நம்ம ஆடலமா பாடலமா கடற்கரை ஓரத்திலே,
ஆடலமா பாடலமா கடற்கரை ஓரத்திலே.
மல்லிப்பூ மாலையம்மா மகுடம்பு சேலையம்மா,
உனக்கு மல்லிப்பூ மாலையம்மா மகுடம்பு சேலையம்மா.
ஒரு மல்லிப்பூ மாலையம்மா மகுடம்பு சேலையம்மா,
உனக்கு மல்லிப்பூ மாலையம்மா மகுடம்பு சேலையம்மா.
மல்லிப்பூ மலையிலே மயிலாட்டங்காடிடுமா,
மல்லிப்பூ மலையிலே மயிலாட்டங்காடிடமா.
பொன்ன பூ சேலையிலே குயில் போல பாடிடுமா.
கொன்னப்பூ சேலையிலே குயில் போல பாடிடமா.
யாரம்மா கன்னியம்மா என்னோட வந்திடமா,
யாரம்மா கன்னியம்மா என்னோட வந்திடமா.
மயிலம்மா குயிலம்மா என்னோட வந்திடமா.
மயிலம்மா குயிலம்மா என்னோட வந்திடமா.
யாரம்மா கன்னியம்மா என்னோட வந்திடமா,
யாரம்மா கன்னியம்மா என்னோட வந்திடமா.
மயிலம்மா குயிலம்மா அம்மா என்னோட வந்திடமா.
மயிலம்மா குயிலம்மா என்னோட வந்திடம்மா.
ஏ ஜில் ஜில், பாத்தியா பாத்தியா, ஒரு மைல் கூவுச்சு.
என்ன மச்சான்? ஆ ஒரு மயில், ஒரு ரெண்டு மயில், இங்க நிறைய மயில் ஆச்சு மாமா.
நான் சொன்னது ரெண்டு மைல். ஆமாம், இங்கே நாலு மைல் ஆடி போச்சு. ஆமாம் ஆமாம், சரி இருக்கட்டும்.
ஆ இன்னைக்கு சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா.
இன்னைக்கு சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவுக்கு
ஒரு மா ஒரு விஷயம் மச்சான், நமக்கு டைம் ஆகி போச்சான்.
ஆ ஆமாம் சரி, அதை தான் இருக்கட்டும், அதை முடிஞ்சு போச்சு.
அங்கே அதிகாரி சொல்லி சீக்கிரம் முடியும். ஆ ஆ ஆ
சரியா? இந்த விழாவிற்கு நமக்கு டோல்கட்டை இருளர் கலைக்குழுவுக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகளுக்கும்
ஆ நமக்கு ஆ வாய்ப்பளித்த தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை அதிகாரி அவர்களுக்கும்
மனமார்ந்த நம்ம குழு சார்பாக
நம்ம குழு சார்பாக தெரிவிச்சுக்கலாமே.
நன்றி தெரிவிச்சுக்கலாமா?
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.